கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் காத்திருக்கும் போது உங்கள் சுற்றிலும் தேவனுடைய ஆசீர்வாதம் இருப்பதை கவனிங்கள். ஆமேன். உங்களை சுற்றிலும் தேவனுடைய ஆசீர்வாதம் இருப்பதை இந்த நாட்களில் நீங்கள் கவனிக்கணும், காண்பீர்கள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வரையில் நாம் வாசித்தோம் என்று சொன்னார். அன்னாளை சிநேகித்தபடினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். அவன் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரை பார்க்கல் நான் உனக்கு அதிகம் அல்லவோ என்று சொன்னார். எனக்கு பிரியமான சகோதரிகளே, இந்த நாளிலும் அவ அன்னாளுடைய கணவன் அவளை மிகவும் அதிகமாய் நேசித்தான். அவளும் தன் கணவனை அதிகமாக நேசித்தார். ஆனால் அவள் தேவன் அவளுடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தபடியினால் அவள் ஒரு லெக்கை உடையவளாக காணப்பட்டார். அந்த லெக்கை நோக்கி அவள் ஓட ஆயத்தமானாள். அன்னாள் மிகவும் துக்கித்து அழுது புலம்பிக் கொண்டு இருக்கும்போது தன் கணவர் எல்லா உலகத்திற்கு எல்லா கணவர்கள் சொல்லுகிறது போலதான் அவரு சொன்னார். இன்றைக்கும் இந்த நாட்களை குழந்தையில்லாது இருக்கிற தம்பதிகளுக்குள் பேசுகிற டயலாக் இதுதான். நீ ஏன் அழுகிற? உனக்கு நான் பிள்ளை, எனக்கு நீ குழந்தை என்று சொல்லி. ஆனால் இங்கே அவர் பத்து குமாரரை பார்க்கலும் நான் அதிகம் என்று சொன்னாலும் அவள் கணவனுடைய அன்பு, கணவனால் வருகிற பிரச்சனைகள், ஒருவேளை உங்க கணவர்களால உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனையை பார்த்து அதிலே நின்று விடாதபடி உன்னை கர்த்தர் உன்னை கொண்டு கர்த்தர் என்ன செய்யணும் சித்தம் வச்சிருக்கிறாரோ, உன் கருவில் உருவாக போற குழந்தை கர்த்தருடைய திட்டத்திற்குள்ளே குழந்தை, அந்த பரிசுத்தமான குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று தேவ திட்டம் என்றார். அந்த லெக்கை நோக்கி ஓடுவாய் என்று சொன்னார். எல்லாவற்றையும் எது உன்னை தேவனிடத்தில் பிரிக்க கூடாது. அன்போ பணமோ பட்டினியோ இல்லையா, எதுவுமே உன்னை என்ன செய்யக்கூடாது, அவருடைய அன்பிலிருந்து பிரிக்க கூடாதுன்னு வேதம் சொல்கிறது. இன்றைக்கும் நீங்க லெக்கையுடையவர்களாக உங்களை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிற திட்டமும் வாக்குத்தத்தங்களும் நிறைவேறதுக்கு அன்னாளை போல ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் ஆராதிப்பிலும் தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற சகோதரியா இருந்தீர்கள் என்று சொன்னார். அழகான ஒரு சாமுவேலை, கர்த்தர் பேர் சொல்லி அழைக்கிற சாமுவேலை, கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிற சாமுவேலை நீங்கள் பெற்றெடுப்பீர்கள். லெக்கையுடைய பெண் சிக்கல்களுக்கு அப்பாற்பட்டுள்ள காரியங்களை பார்க்க அவள் படித்து கொள்ள வேண்டும். சிக்கல்களுக்கு அப்பால வரப்போகிற காரியம், இன்னைக்கு குடும்பத்துல கிடைக்கிற சிக்கல்களை பார்த்தீங்கன்னா உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய காரியத்தை பார்க்க முடியாது. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. சிக்கல்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, அதுதான் சுற்றி இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நீங்க கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்தீர்கள் என்று சொன்னால் தேவனுடைய நன்மையான ஈவுகளை நீங்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள். எனக்கு அருமையான தேவன் ஜனமே, எனக்கு அருமையான குழந்தைகள, சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை உங்களை நிச்சயமா தொடப்ப நான் விசுவசிக்கிறேன். உங்களை சுற்றி இருக்கிற ஆசீர்வாதத்தை காணும்படி உபவாசம் பண்ணுங்கள், ஜெபிங்கள். எல்லா காரியங்களும் நெருக்குகிற காரியங்களும் உதறிவிட்டு நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற காத்திருந்தீங்கன்னா அந்த லெக்கை நோக்கி ஓடுங்கள், பாரமான யாவற்றை உதறிவிடுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி அன்னாளுக்கு கர்த்தர் குழந்தை கொடுத்தார் என்றார் உங்களுக்கு கொடுப்பார். அன்னாள் என்ன செய்தார் அதுதான் நீங்களும் செய்ய வேண்டும். Okay, God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.